கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் இந்த மாதத்தில் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கப் போகிறார் என்று தீர்க்க தரிசனமாக உரைத்த போது அவருக்கு ஒரு சில நாமங்கள் சூட்டப்பட்டதாக இந்த தீர்க்கதரிசி சொல்கிறார். அதில் நேற்றைக்கு நாம் என்ன பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா, சமாதான பிரபு அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கு அவருக்கு ஒரு பேர் சொல்கிறார், என்னன்னு கேட்டிங்கன்னா ஆலோசனை கர்த்தா. ஆலோசனை கர்த்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, ஆலோசனை எதுக்காக அப்படின்னா, இந்த உலகத்தில் வாழ்கிற போது நம்ம ஒரு நல்ல ஆலோசனையை பெற்று வாழணும். வயதுக்கு தகுந்த மாதிரி. இப்போது சின்ன சின்ன வயசில் இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. வாலிப வயதில் நம்ம என்ன செய்கிறோம், அதனால் நமக்கு என்ன பின் விளைவுகள் வரப்போகுது, இதை நம்ம ஜமாளிக்க முடியுமா முடியாதா, அப்படியெல்லாம் நாம் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா யோசிக்க மாட்டோம். ஓடுற பாம்பு போய் குதியங்காலில் முதிக்கிற வயசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்பானவர்களே, அப்படி செய்கிற நேரத்தில் நம்ம பல நஷ்டங்களையும் பல இழப்புகளையும் நம்ம சந்திக்க வேண்டியது வருது. இயேசு கிறிஸ்து பாருங்க, இந்த உலகத்தில் போய் எப்படி வாழணும், எந்த மாதிரியான வாழ்க்கை வாழணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறது எல்லாமே பிதாவாகிய தேவனிடத்தில் ஆலோசனை பெற்று தான் அவர் என்ன பண்ணியிருப்பார்னு கேட்டிங்கன்னா அந்த பூமிக்கு வந்திருப்பார். அதனால அவருக்கு ஒரு ஆலோசனை கர்த்தா அப்படின்னு சொல்லி பேர். அவர் இந்த பூமியில் வாழ்ந்து சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டு உயிர் தெழுந்து போனதுக்கு பிறகு ஆலோசனை சங்கம்னே ஒரு சங்கத்தை உருவாக்கிட்டாங்க. நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லேருந்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆலோசனை சங்கம் அப்படின்னு ஒன்று உருவாக்கிட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் என்ன தேவைன்னா ஒரு நல்ல ஆலோசனை நமக்கு தேவை. அதை கடவுள் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அதனால தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறாரு 139:17, தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள். கர்த்தருடைய ஆலோசனை ரொம்ப அருமையானதான், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம், அதனால எனக்கு கிடைக்க போகிற நன்மைகள் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார். அப்போ நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய ஆலோசனையை பெற்று அதன்படி நம்ம வாழ்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா அவர் ஆலோசனை கர்த்தர், நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியவர். வயது முதிர்ந்தவர்கள் மூலியமாக, கர்த்தருடைய ஊழியக்காரர் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக நமக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கடவுள் நமக்கு கொடுப்பார்.
ஒரு சில விஷயங்களை நம்ம முடிவெடுக்க முடியாமல் இருக்கும். அந்த முடிவெடுக்காத சூழ்நிலையில் நம்ம ஆண்டவரோட சமூகத்தில் உட்கார்ந்து கேட்குறப்போ ஒரு நல்ல மனிதர்களை கொண்டு, ஒரு பெரியவர்களை கொண்டு நமக்கு ஆலோசனை சொல்லுவார். ஒரு சின்ன சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரோட வீட்டில் நல்ல ஒரு 28 வயதில் ஒரு பெண் இருக்கிறாள். அவளுக்கு திருமணம் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டாச்சு. இப்போ சொந்த வீடு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசனை பண்ணி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறப்ப இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, நாம் ஒரு வீடு வாங்கிடலாம் முதல்லன்னு சொல்லிட்டு வீடு வாங்குறான். அப்போ நாங்கள் ஒரு ஆலோசனை சொல்கிறோம், வேண்டாமா, வீடெல்லாம் பிறகு வாங்கிக்கிடலாம், முதல் திருமணத்தை பண்ணுங்க, அதுக்கப்புறமா நம்ம வீடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அந்த பொண்ணு என்ன பண்ணல, கேட்கலை. என்ன பண்ணிட்டான்னு கேட்டிங்கன்னா, வீடு போய் வாங்கிட்டாங்க. கையில் இருந்த பணத்தை கொடுத்து வீடு ஒன்று வாங்கி மீதியை லோன் போட்டு வாங்கிட்டாங்க. சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் திருமணத்திற்கான தேவைகள் வந்து அதிகமாகிடுச்சு. திருமணத்துக்காக வச்சுருந்த பணத்தை வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் செலவாயிடுச்சு. ஒன்றும் திருமணத்துக்காக அவங்க வந்து தேட ஆரம்பித்தாங்க, கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, வீட்டில் ஒரே சோகம். மறுபடியும் போய் விசாரித்தப்ப இப்படி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து மாப்பிள்ளை வீட்டார் வந்து இப்படி எங்களை ரொம்ப நொந்துக்கிறாங்க, நம்ம ஒரு வீடு வாங்கினா நல்லது தானே, அதுக்காகத்தானே வீடு வாங்கினா, சரி இவர் இல்லாட்டி பரவாயில்ல இன்னொரு மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம ஒரு நல்ல ஆலோசனை சொன்னோம், என்னென்னு, கல்யாணத்தை முதல் முடியுங்க, அப்புறமா வீடு வாங்கிக்கலாம்னு. அவங்க கேட்கலை. சரி பரவாயில்ல, அதுக்காக நம்ம அவங்கள விட்டுற முடியாது இல்லையா, சரி வாங்கன்னு சொல்லி கர்த்தரோட சமூகத்தில் போய் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், ஆண்டவர் ஏதோ ஒரு வழியை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் ப்ரேயர் பண்ண சொல்லிட்டு நேராக மாப்பிள்ளை வீட்டாரை போய் சந்திக்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் அந்த பையனோட அப்பா அம்மா சித்தப்பா எல்லாத்தையும் உட்கார வச்சு ஒரு விஷயத்தை பேசணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுடைய மகன் ஒரு இடத்துல வாழ்வதற்கு போகிறான். அப்போ அங்கே வந்து ஒரு நல்ல வீடு, ஒரு சொந்த வீடோ, இந்த மகன் போய் ராத்திரியில் தங்குறதுக்கோ, அந்த உங்களுடைய மகனும் மருமகளும் குழந்தைகளும் போய் இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இப்போ அந்த பொண்ணு ஒன்றும் தப்பு பண்ணிடலையே, பணத்தை வீண் செலவு பண்ணிடலையே, நான் கல்யாணம் பண்ண போகிறேன், என்னுடைய மாமனார் மாமியாருக்கு ஒரு மரியாதை இருக்கும், நான் கட்டிக்க போகிற கணவனுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னா ஒரு சொந்த வீடு இருந்தால் தானே எல்லாரும் மதிப்பாங்க. எங்களை மதிக்கிறாங்களோ இல்லையோ, என்ன நான் யார் வீட்டுக்கு போகிறேனோ அவங்கள மதிப்பாங்க. என்ன ஒன்றுமில்லாத வீட்டில் போய் பொண்ணு எடுத்துருக்கிற அப்படின்னு சொல்லி நினைப்பாங்கல்ல, அதுக்காக தான் நான் சொந்தமாக ஒரு வீடு ஒன்று வாங்கினேன். இப்போ தேவைகள் தானே, எங்கேயாவது கடன் வாங்கி செஞ்சால் போகுது, அதை நான் மெல்ல கட்டுறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை மாப்பிள்ளை வீட்டார் இடத்துல பேசுகிறப்போ அவங்க என்ன சொன்னாங்க, முதல் அடம் பிடிச்சாங்க, ரெண்டாவது வந்து கொஞ்சம் இலகி வந்தாங்க, மூணாவது அவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, சரி விடுங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க.
எல்லா செலவுகளும் அதிகப்படியான பணங்களை வந்து செலவு பண்ணி திருமணத்துக்கான எல்லா செலவையும் அவங்களே பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அதுக்கு பிறகு இந்த பொண்ணு என்ன பண்ணுறா தெரியுங்களா? அவரோட சம்பாத்தியத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாமனார் மாமியார் வீட்டில் கடன் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு சம்பாரித்து அந்த கடனை கட்டுறாங்க. நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அன்பானவர்களே, ஆலோசனையை யார் கொடுக்குறான்னா கர்த்தர் கொடுக்குறார். அப்போ நல்ல ஆலோசனையை நாம் கேட்டு அதன்படி வாழ்கிற போது, அதன்படி நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து நடக்கிற போது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம்னு கேட்டிங்கன்னா, கர்த்தரோட சமூகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருப்போம். இப்போ இங்கே அதைத்தான் அவர் சொல்கிறார், உங்களுடைய ஆலோசனை எவ்வளவு அருமையானது. அப்போ கடவுளுடைய ஆலோசனை எவ்வளோ அருமையானது பாருங்கள். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளுக்காக ஆண்டவரோட சமூகத்தில் உட்கார்ந்து நம்ம அமைதியாக பொறுமையாக, ஆண்டவரே இந்த காரியத்தை குறித்து எனக்கு ஒரு முடிவு எடுக்க முடியலை, இந்த காரியத்துக்கான ஒரு நல்ல ஆலோசனையை நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னா, கடவுள் நிச்சயமாக யாராவது ஒருவர் மூலியமாக நல்ல ஆலோசனையை நமக்கு வழங்குவதற்காக அவர் இந்த பூமிக்கு வந்தார். அதனால தான் அவர் ஆலோசனை கர்த்தர். தான் தோன்றித்தனமாக உங்கள் இஷ்டம் போல் போயிருங்கன்னெல்லாம் சொல்கிறதுக்கு வரல. நல்ல ஆலோசனையை வழங்கி நாம் நல்ல விதமாக வாழ்ந்து அவருக்கேற்ற பிள்ளைகளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அதனால தான் அவர் ஆலோசனை கர்த்தர். அன்பானவர்களே, உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையில் முடிவெடுக்க முடியலைனாலும் கர்த்தரோட சமூகத்தில் போய் ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ கண்களை மூடி அமைதியாக உட்கார்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற ஆலோசனை கர்த்தர் யாராவது ஒருவர் மூலியமாகவோ, ஊழியக்காரர் மூலியமாகவோ, பெரியவர்கள் மூலியமாகவோ அவர் உங்களுக்கு காண்பிப்பார், உங்களுக்கு தெரிவிப்பார். நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆலோசனையை பெற்று அதன்படி நீங்கள் நடவுங்கள், அதன்படி வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த கிறிஸ்துமஸ் தினத்திற்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்திலே கர்த்தர் நீர் எங்களோடு கூட இடைபடுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் மாதத்திலும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்து, அவருடைய பிறந்திருக்கிற நாளை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டும்படியாக இந்த வார்த்தைகளை தியானிக்கிறோம். கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. நீர் இந்த உலகத்திற்கு எங்களுக்கு ஆலோசனை கொடுப்பதற்காக வந்திருக்கிறீர். நீர் ஆலோசனை கர்த்தர். எங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஆலோசனையை நீர் கொடுத்து வருகிறீர், அதற்காகவும் நன்றி. இனிமேலும் நல்லதொரு ஆலோசனையை கொடுத்து நீர் எங்களை இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் ஜீவிக்க கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.